கருப்பு நிறமாக காட்சியளித்த திருச்செந்தூர் கடல் நீர், அச்சத்துடன் நீராடிய பக்தர்கள். ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகின்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடற்கரையில் புனித நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வார்கள். மேலும் பௌர்ணமி நாட்களில் கோவில் கடற்கரையில் இரவில் குடும்பத்தோடு தங்கி வழிபாடு செய்வார்கள். இந்த நிலையில் கோவில் கடல் கருப்பு நிறத்திலும் சீற்றம் அதிகமாக காணப்படுகின்றது. கடல் சீற்றத்தின் காரணமாக கோவில் முன்புள்ள கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகின்றது. இதனால் சுமார் 20 அடி நீளத்திற்கு 8 அடி ஆழத்திற்கு இந்த கடலில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் கடற்கரையில் கோவில் முன்புள்ள படிக்கட்டு பகுதியிலிருந்து கடலுக்கு இறங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் அதிக அளவிலான கற்கள் உள்ளது. எனவே அந்த பகுதியில் பக்தர்கள் நீராட இயலாத சூழல் உள்ளது. கோவில் கடற்கரை பணியாளர்கள், காவல்துறையினர் பக்தர்களை பாதுகாப்பாக குளிக்கும் பொழுது அறிவுறுத்தி வருகின்றனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.